ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. எல்லாமே கேரண்டி ஐட்டத்தில் செயின் கலெக்ஷன்ஸ் மிக்சடாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஹார்டின் ஷேப்பில் டாலர் செயின். டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸில் இருக்கும். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பாருங்கள், ஏடி ஸ்டோன்ஸ் மாதிரி உங்களுக்கு ஒயிட் வித் ரூபியில் ஹேங்கிங்கில் வந்து உங்களுக்கு ஜால் இருக்கா மாதிரி. இந்த செயின் பார்த்திங்கன்னா ஐம்பொன் மிக்சரில் வர guarantee chain, twenty four inches S model chain சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி செயின், கேரண்டி ஐட்டம் வந்து நம்ம இப்போ எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான்ப்பா கொடுத்துட்ருக்கோம். எட்டு புடி செயினே ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். நம்ம வித் டாலரோட உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஐம்பொன் முகப்பு வச்ச ஒரு டாலர் செயின், ஃபிஷ் பேட்டட்டில் உங்களுக்கு டாலர் வருங்க. ரொம்ப அழகாக இருக்கும் ஒயிட் வித் ரூபியில். இந்த ஸ்டோன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா தங்கத்தில் வைக்கிற ஸ்டோன்ஸ் தாங்க. பேக் சைட் பாருங்கள், நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பில் உங்களுக்கு இருக்கும். செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பட்டை செயின் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. சிம்பிளாக ஒரு சாரீ கட்டி நீங்கள் போடலாம். Twenty four inches with dollar சேரும்போது உங்களுக்கு நல்ல லாங்காக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. ஐம்பொன் ஒரிஜினல் ஐம்பொன் டாலர் வித் இந்த twenty four inches chain guarantee நானூறுரூவா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த மாதிரி லோட்டஸ் செயின்ங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். கேரண்டி செயினுங்க எல்லாமே ஐம்பொன் மிக்சடில் வர கேரண்டி. ரோஸ் பேட்டர்ன் செயின் கூட சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக தடிமனாக இல்லாமல் மீடியம் சைஸாக நம்ம போடுற மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. நல்ல ஒரு கேரண்டி செயின். ஆஃபர் ப்ரைஸ்க்காக உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் அப்படியே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான செயின். எப்பயுமே பார்க்குற கோதுமை செயின் ஓல்டாக இருந்தாலுமே ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பேட்டர்ன். ஏன்னா கோதுமை செயின் நெக்கில் போடும்போது ரொம்ப ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஆஃபர் ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேரண்டி ஐம்பொன் செயின் நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. ரெகுலராகவே நீங்கள் போட்டுக்கலாம். சரடு கூட ஒரு செயின் போடணுன்னா அந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கோதுமை செயின்லேயே வந்து கருப்பு மணி வச்சு நிறைய பேர் முஸ்லீம்ஸ்லாம் போடுவாங்க. நிறைய பேர் இந்த டிசைன்ஸ் பிடிச்சவங்களும் போடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. கோதுமை பேட்டர்னில் பிளாக் மணி வச்ச மாதிரி எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. த்ரீ ஃபைவ் ஜீரோ மட்டும்தாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர், ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா கேரண்டி செயின் எட்டு புடியில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லாம் உங்களுக்கு வந்து த்ரீ ஃபைவ் ஜீரோ. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி சரடு. சில பேர் வந்து ரொம்ப தின்னாக போடுறது பிடிக்கும். சரடோடு நம்ம போடுறதுக்கு நம்ம லைக் பண்ணுவோம். இது எல்லாமே கேரண்டி செயின்ங்க. நல்லா பாருங்கள், உருட்டு மாடலில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு உருட்டு மாடலில் அழகாக இருக்கும். நீங்கள் இது வந்து சின்ன பிள்ளைங்க கூட போடலாம். சுடிதார் போட்டு நம்ம போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கோல்டு செயின் வேர் பண்ணுற மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீலாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் வந்து முந்நூறுரூவா மட்டும்தாங்க. முந்நூறுரூவா மட்டும்தான் இந்த செயினோட விலை. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மெகா ஆஃபர்னே சொல்லலாங்க. Guarantee chain. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாக்ஸ் பெட்டட் செயின். ரொம்ப நல்லாயிருக்கும் box pattern chain. New model, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி. கவரிங்னா ஒரு எல்லோ கலர் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம கவரிங் எப்பயுமே இந்த மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே தங்கம் செயின் மாதிரியே உங்களுக்கு இருக்குது பாருங்கள். லுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு லுக். முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Three five zero. Next நம்ம பார்க்குறது இந்த ஓம் டாலர் வச்ச மாதிரிங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். சுத்தமான ஐம்பொன் டாலருங்க. எல்லாமே கேரண்டி செயின். கோதுமை போட்டு வச்சுருக்கு, கோதுமை செயின் போட்டிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ஆஃபர் ப்ரைஸ்க்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டிங்க. சுத்தமான ஐம்பொன் டாலருங்க இது. நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் ஓம் டாலர். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எஸ் மாடல் செயின்ங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எஸ் மாடல் செயின் ஆப்பிள் ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும். ஆப்பிள் செயின் கூட அது நிறைய பேர் சொல்லுவாங்க. ஷார்ட் செயினில் வரும்ல, சேம் அதே பேட்டர்ன். எல்லாமே guarantee chain. Four five zero. Five ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணது உங்களுக்கு ஐம்பது ரூபா த கம்மியாக வருதுங்க. நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள். இதிலே ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் மாதிரி இருக்குது பாருங்கள். அதே உருட்டு மாடல் தான் நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் நல்ல டிசைன்ஸ். உருட்டு மாடல்லே அப்படியே பின்னல் பின்னி வச்ச மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸு. இது எல்லாமே கேரண்டி தாங்க. த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான் இந்த செயினோட விலைலாம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா பத்து புடியில் ரெட்டை வடை செயின்ங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சாரீ கட்டி போடும்போது அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. நியூ மாடல், நிறைய பேர் இது லைக் பண்ணாங்க. நல்ல பீஸும் மூவ் ஆச்சு. இது இந்த மாதிரி ரெட்டை வடை செயின் கொஞ்சம் பெரியவங்களும் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி ரெட்டை வடை செயின் பிடிக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். கேரண்டி ஐட்டம். ஆஃபர் ப்ரைஸ்க்காக உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக வருதுங்க. ஐம்பொன் மிக்சரில் கேரண்டி ஐட்டம் செயின் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மெகா ஆஃபர்னே சொல்லலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.